TubeTamil வணக்கம். தமிழினத்தின் புகழ்பெற்ற தலைவர் இரா சம்பந்தன் அவர்களினுடைய புகழ் உடல் இப்பொழுது பலாலி விமான நிலையத்தில் இருந்து வந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய நேரம் பத்து மணிக்கு அஞ்சலி நிகழ்வுகள் ஆரம்பமாகும் என்றாலும் வீதி வழியாக அன்னாருக்கு மக்கள் அஞ்சலி செலுத்த அவருடைய புகழுடல் வந்து கொண்டிருக்கின்றது. தந்தை செல்வா நினைவரங்கிலே இந்த இடத்தில் தான் அவருக்கான அஞ்சலி நடைபெற இருக்கின்றது. வீதியோரமாக அவர் குறித்த பதாதைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. தமிழரசு கட்சியினுடைய கொடி பறந்து கொண்டிருக்கின்றது. இங்கே பூமாலைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிகழ்வை காண்பதற்காக மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று பகல் பத்து மணியில் இருந்து மாலை நாலு மணி வரையும் யாழில் இந்த அஞ்சலி நிகழ்வு நடைபெறப் போகின்றது. தமிழினத்தின் மூத்த தலைவரும் தமிழரசு கட்சியை ஆரம்பித்து வைத்தவரும் தமிழர்களுக்காக சமஷ்டி வேண்டும் என்று போராடியவருமாகிய தந்தை செல்வா அவர்களுடைய நினைவிடத்தில் இரா சம்பந்தன் அவர்களுடைய புகழுடல் அஞ்சலிக்கு உள்ளாவது மிக முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்வாகவே பார்க்கப்படுகின்றது. தமிழரசு கட்சியினுடைய தொண்டர்கள் இங்கு எங்கும் காணப்படுகின்றார்கள். தூக்கு மேடை, பஞ்சுமெத்தை, துப்பாக்கி குண்டு, விளையாட்டு பந்து என்று இதே முற்றவழி அரங்கிலே தமிழரசு கட்சி கச்சேரியின் முன்னால் அறுபதுகளில் நடத்திய போராட்டமும் அதிலிருந்து இன்று வரை வந்திருக்கின்ற போராட்டத்தின் வரலாறும் அந்த போராட்டத்தின் வரலாற்றில் காணுகின்ற தலைவர்களை எடுத்துக்கொண்டால் தந்தை செல்வநாயகத்தினுடைய முகம், அப்பா பிள்ளை அமிர்தலிங்கத்தினுடைய முகம், அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர், திருச்செல்வம் அவர்களுடைய முகம், அவர் உள்ளூராட்சி அமைச்சராக இருந்தவர், அதுபோல இரும்பு மனிதன் நாகநாதன், தொடர்ந்து பல தலைவர்கள் இந்த அணியிலே வந்திருக்கின்றார்கள். பருத்தி துறையிலே வெற்றி மனிதராக வலம் வந்த பருத்தித்துறை எம்பி துரை ரத்னம், மட்டக்களப்பிலே கிழக்கு மாகாணத்தில் ராஜதுரை அவர்கள், திருமலையிலே சம்பந்தன் அவர்கள் என்றும் இந்த இந்த வெற்றி கொடியை பறக்க விட்டு தமிழினத்திற்கு ஒரு சுயநிர்ணய உரிமையையும் சமஷ்டியையும் பெற்றுக் கொடுப்பதற்காக இவர்கள் நடத்திய நீண்ட கால போராட்ட வரலாற்றின் ஓர் அம்சமாக இப்பொழுது முக்கியமான ஒரு தலைவர் இட விடைபெற்றிருக்கின்றார். இவரை தொடர்ந்து அடுத்த தலைமுறை தலைவர்களுடைய வருகை இந்த கட்சியில் இடம்பெறும். கட்சி மேலும் சிறப்பாக வளர்வதற்கும் சம்பந்தர் அவர்களுடைய கனவுகள் நிறைவேறுவதற்கும் கட்சியும் அவருக்கு வாக்களித்த மக்களும் தமிழ் மக்களும் தொடர்ந்து முன்னேறுவார்கள் என்கின்ற எண்ணம் இந்த இடத்தில் ஏற்படுகின்றது. சம்பந்தர் அவர்களுடைய புகழுடல் வந்த பின்னர் அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெறும். இங்கே பத்து மணி அஞ்சலி நிகழ்வு என்று இன்று காலை உதயன் பத்திரிகையில் உங்களுக்கு வாசித்து காட்டினோம். அதை தொடர்ந்து பத்து மணிக்கு ஐந்து நிமிடம் இருக்க டென்மார்க் டைமுக்கு நாங்கள் இங்கே வந்து சேர்ந்தோம். இருந்தாலும் விமானத்தில் இருந்து வந்து கொண்டிருக்கின்றது சம்பந்தர் அவர்களுடைய புகழ் உடல். சம்பந்தர் அவர்கள் ஒரு காலத்தின் வரலாறாக இருந்தவர். திருமலையில் இருந்து ஒரு சரித்திர விளக்காக ஒளி வீசியவர். இப்படியான நெருக்கடியான ஒரு சூழ்நிலையிலே மிக மிக முக்கியமான பெரும் சர்ச்சைகள் எல்லாம் உருவாகிய காலத்திலே தமிழினத்திற்கு தலைமை தாங்கி தலைமை மாலுமியாக அந்த கட்சியை அவர் கொண்டு நடத்தியவர். அது அவருடைய சாதனை தான். மற்றவர்களாக இருந்தால் இவ்வளவு மன உறுதியுடன் இதை கொண்டு வந்து இந்த இடத்தில் நிறுத்துகின்ற அளவிற்கு வந்திருக்க முடியுமா என்பதை சிந்தித்து பார்க்கின்ற பொழுது சம்பந்தர் அவர்களுடைய சாதனை பாராட்டப்பட வேண்டிய ஒன்றாகவே இருக்கின்றது. அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து இலங்கை பாராளுமன்றத்தில் சிங்கள தலைவர்களினாலும் சிறந்த நண்பராக போற்றப்பட்டிருக்கின்றார். ஸ்ரீலங்காவினுடைய பாராளுமன்றத்தில் மிக அதிக காலம் இருந்தவர் என்கின்ற ஒரு பெரு வரலாறும் அவருக்கு இருக்கின்றது. இதனால் தமிழ், சிங்கள, முஸ்லிம்கள் என்ற அனைத்து தரப்பு தலைவர்களும் அவரை பாராட்டி இருக்கின்றார்கள், அவரை சந்தித்திருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் கடந்து அவருடைய வயதிற்கும் அவருடைய அனுபவத்திற்கும் ஸ்ரீலங்கா என்கின்ற நாடு என்றும் மரியாதை கொடுத்திருப்பதையும் நாங்கள் மறுக்க முடியாது. அவருக்கு ஒரு கனவு இருந்தது. அந்த கனவு நிறைவேறியதா இல்லையா என்பது அல்ல, அந்த கனவை நோக்கி நடக்கின்ற பாதையில் அவர் வெற்றிகரமாக நடந்திருக்கின்றார். இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் தந்தை செல்வாவினுடைய நினைவிடத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.